பிருந்தாவனந்தனில் ஆனந்தமாகவே நர்த்தனமாடுவோம் கோபிமரே. பிருந்தாவனந்தனில் ஆனந்தமாகவே நர்த்தனமாடுவோம் கோபிமரே. நந்தகுமாரனும் நப்பின்னை தேவியும் நமக்கே சொந்தம் கோபிமரே. நந்தகுமாரனும் நப்பின்னை தேவியும் நமக்கே சொந்தம் கோபிமரே. பிருந்தாவனந்தனில் ஆனந்தமாகவே நர்த்தனமாடுவோம் கோபிமரே. கோவர்தனமதை குடையாய் பிடித்து கோகுலங்காத்தவன் கோபிமரே. கோவர்தனமதை குடையாய் பிடித்து கோகுலங்காத்தவன் கோபிமரே. காலிந்தின் மடுவில் காளியனுச்சியில் களிநடம் புரிந்தவன் கோபிமரே. காலிந்தி மடுவில் காளியனுச்சியில் களிநடம் புரிந்தவன் கோபிமரே. பிருந்தாவனந்தனில் ஆனந்தமாகவே நர்த்தனமாடுவோம் கோபிமரே. ஆயர் மடமகள் உள்ளங்கவர்ந்த மாயனவனடி கோபிமரே. ஆயர் மடமகள் உள்ளங்கவர்ந்த மாமனவனடி கோபிமரே. அன்பர்கள் உள்ளத்தில் அமுதன ஊறி ஆனந்த ரூபணவன் கோபிமரே. அன்பர்கள் உள்ளத்தில் அமுதன ஊறி ஆனந்தம் தந்தவன் கோபிமரே. பிருந்தாவனந்தனில் ஆனந்தமாகவே நர்த்தனமாடுவோம் கோபிமரே. வாசம் மிக்க மலர்களை கொய்த்து வாழ்த்துமோ அவனை கோபிமரே. வாசம் மிக்க மலர்களை கொய்த்து வாழ்த்துமோ அவனை கோபிமரே. வாசுதேவனூதும் குழலுடன் இசைந்து பாடுவோம் கோபிமரே. வாசுதேவனூதும் குழலுடன் இசைந்து பாடுவோம் கோபிமரே. பிருந்தாவனந்தனில் ஆனந்தமாகவே நர்த்தனமாடுவோம் கோபிமரே. கோலாகலமாய் கூடிய யாவரும் கோலாட்டமாடுவோம் கோபிமரே. கோலாகலமாய் கூடிய யாவரும் கோலாட்டமாடுவோம் கோபிமரே. கோவிந்தன் நாமாவளியை கூவி பாடுவோம் கோபிமரே. கோவிந்தன் நாமாவளியை கூவி பாடுவோம் கோபிமரே. பிருந்தாவனம் தன்னில் ஆனந்தமாகவே நர்த்தனமாடுவோம் கோபிமரே. நர்த்தனமாடுவோம் கோபிமரே.